வணக்கம். விழிப்பாய் தமிழா வெற்றி நிச்சயம் என்ற விண்ணார்ந்த முழக்கத்துடன் மீண்டும் வருகிறது KAVANAGAR KARJANAI. இப்போ இந்த விதி வினை இது பற்றி நிறைய ஆளாளுக்கு ஒன்று சொல்கிறதுனால நிறைய குழப்பங்கள் இருக்கும். விதியும் வினையும் ஒன்றா வேறு வேறையா? விதி எந்த ஆங்கிளில் வேலை செய்யும், வினை எந்த ஆங்கிளில் வேலை செய்யும், இதெல்லாம் தெளிவாக தெரியணும்னா இப்போ நீங்கள் சைவ சித்தாந்தத்தின் வழியாகவும் சன்மார்க்கத்தின் வழியாகவும் நம்ம சித்த மார்க்கத்தின் சித்த புருஷர்கள் கொடுத்த அந்த வாக்கின் வழியாகவும் ஐயா சொல்கிறது தெளிவாக கேட்டுக்குங்க. இப்போ நீங்கள் சாமியார் இருக்காங்களே, வடநாட்டு பேஸில் வேதாந்திகளாக இருப்பாங்க. வேதம் புராணம் அது படிச்சுட்டு சமஸ்கிருதத்தை வச்சு பேசுவாங்க. அவங்களால இதுக்கு கரெக்டாக சொல்ல முடியாது. அவங்க வாக்குப்படி என்னென்னா விதி வினையெல்லாம் ஜெயிக்க முடியாது, அதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க வழியில் அதுதான். தமிழ் தெரியாது, தமிழோட திருமறைகள் ஆகிய ஒரு திருவாசகமோ தேவாரமோ திருவருட்பாவோ திருமூலர் திருமந்திரமோ திருக்குறளோ ஒரு சாமியாருக்கோ ஒரு பரதேசிக்கோ முழுக்க தெரியலேன்னு சொன்னால் அவன் சொல்கிற விதி வினை பற்றி அவன் சொல்கிற கருத்து பூரணமாக ஆகாது. நிறையா பேர் அதவே திரும்ப திரும்ப சொல்லி உங்களை குழப்பிக்கிட்டே இருப்பாங்க. நல்லா தெரிஞ்சுக்குங்க. விதி வேறு வினை வேறு. ஆனால் ரெண்டும் ஒரு இடத்துல ஒரே ஒரு இடத்துல மட்டும் சந்திக்கும். விதின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பல விதிகள் இருந்தாலும் மெயினாக பிரித்தா மூணாக பிரியும். இயற்கை விதி, அது பஞ்சபூதம் நவகிரகம் எல்லாம் சேர்ந்து யூனிவர்ஸ் எல்லாம் சேர்ந்தது இயற்கை விதி. அதை உங்களால் ஜெயிக்க முடியாது. ஒரு சுனாமி வருதுன்னா ஓடணும், அவ்வளோதான். ஜெயிச்சிடலாம்லாம் நிற்க முடியாது. அது இயற்கை விதி. ரெண்டாவது சமுதாய விதி. அதை நம்ம விரும்பினா சமுதாயம் எல்லாரும் சேர்ந்துன்னா மாற்றிடலாம். இன்றைக்கி 50 வருஷமாக நாத்திகனுங்க இங்கே இந்து சமயத்துக்கு எதிரானவன் இங்கே வந்து சமுதாயத்தை கெடுத்துக்கிட்டு இருக்கானுங்க. அப்போ பூரா குடிகாரனாகவும் போத வஸ்துக்களுக்கு அடிமையானவனாகவும் ஏமாற்றி சம்பாதிக்கிற கூட்டமாகவும் இளைஞர்களெல்லாம் மாற்றி ஒரு பெரிய கொடுமை இந்த தமிழ்நாட்டில் நடக்குது. இப்போ சமுதாய விதி மாறிடுச்சு. அதை நம்ம எல்லாரும் சேர்ந்தால் அந்த விதியை மாற்றிடலாம். ஒரு நல்ல மனிதனை நாம் தேர்ந்தெடுத்தோம்னா விதியை மாற்றிடலாம். சமுதாய விதி மாறுதலுக்கு உட்பட்டது. இயற்கை விதியை நாம் ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ சமுதாய விதி ஊருக்கு ஊர், மதத்துக்கு மதம், ஜாதிக்கு ஜாதி வேறுபடும். இப்போ நீ ஒருவனுக்கு ஒருத்தின்டுவ இந்து சமயத்தில். இஸ்லாமியன்ட்ட போனால் ஒருவனுக்கு 4 வச்சுக்கலாம், அதுக்கு மேலே எத்தனை வேணாலும் வச்சுக்கலான்டுவான். நீ 18 வயசு குறையாக இருக்கவங்களுக்கு திருமணம் பண்ணக்கூடாது, அது வந்து பால்ய விவாகம், சட்டப்படி குற்றம்னு உள்ள ஜெயில் தூக்கி போடுவ. அவன் மெச்சூர் ஆகிறதுக்கு முன்னாடியே பிடிச்சிக்குவான், அப்பயே கல்யாணம் பண்ணிக்கிட்டு இருப்பான். அவன் விதி அதுதான். அவனுங்களுக்கு வந்து பெண்கள் என்பவர்கள் ஒரு விலங்குகள், ஆடு மாடு மாதிரி அவங்களே நாம் மேய்க்கணுமே தவிர அதுக்கெல்லாம் ரெஸ்பெக்ட் கொடுக்கக்கூடாதுன்றது அவனுடைய சட்டம். அது ஒரு இமாமே சொல்கிறாரு, அவங்க விலங்குகள் தான், மனித ரூபத்தில் நமக்காக படைக்கப்பட்ட விலங்குகள்னு அவர் சொல்கிறார். அந்த விதி அப்படித்தான் இருக்கும். அப்போ சமுதாய விதி மாறுதலுக்கு உட்பட்டது. ஒரு காலத்தில் ரஷ்யாவில் அவங்க மன்னர் ஆட்சி காலத்தில் எப்படி இருந்ததுன்னா, ஒரு கட்டில், ஒரு எருமை, ஒரு பருவப்பெண் விற்பனைக்கு தயார்னு போர்டு வச்சுருப்பானாம். அன்னைக்கு விதி அது. இன்றைக்கி எப்படியா வச்சுக்கிட்டு இருக்கேன்? சமுதாய விதி மாறும். மூணாவது ஒன்று இருக்குது, அதைத்தான் வேதாத்திரி மகரிஷி கருமைய விதின்றுவார், தனி மனித விதி. அந்த விதி எங்கேருந்து வரும்னா டிஎன்ஏ வழியாக அப்பேன் பாட்டேன் பூட்டேன் முப்பாட்டேன் அவன் காலத்துலேருந்து வரும், நம்மதும் வந்து சேர்ந்து வரும். அந்த விதியைத்தான் ஜெயிக்கிறதுல ரொம்ப நுட்பமாக ஆராய்ச்சி பண்ணணும். விதியோட கதை தான். ஒரு டாக் ஷோலோட பார்த்தேன், ஒரு பேராசிரியர் ரொம்ப புலம்புறாங்க, என் விதி இப்படி அமைஞ்சு போச்சு, நான் சின்ன வயதிலே விதவை ஆகிட்டேன் அப்படின்லாம் சொன்னாங்க. ஆனால் அந்த விதியை அவங்களால ஏன் ஜெயிக்க முடியல? சிவனடியார் கூட்டம்தான் அவங்க, பெரிய பேராசிரியர், அவர் பேராசிரியர், ஏன் சின்ன வயசில் போயிட்டார்? திருவள்ளுவரே சொல்லுவார், அந்த விதியை பற்றி எழுதும்போது முதல் 2 குறள் போதும், அதிலே ஜெயிக்கிற விஷயத்தை சொல்லிடுவார். ஆகுளால் தோன்றும் அசைவின்மை. ஒரு விதியை நீ ஜெயிக்க போறேன்னா உனக்கு அப்படி கம்பீரம் வந்துருமா, வரட்டும் பார்த்துக்கிறேன் அப்படின்னு. அசைவின்மை, நீ அலற மாட்ட, அசைய மாட்ட. ஆகுள் கைப்பொருள் போகுளால் தோன்றும் அடி.
ஆனால் போக போகுது, உயிர் போக போகுது, வருமானம் போக போகுது, இருக்கிற சொத்து போக போகுதுன்னு சொன்னால் உனக்கு ஒரு சோர்வு, ஒரு சோம்பல், ஒரு இயலாமை வந்துடும். புரியுதா? ஆகுள் போகுள் இதுதான் அவருக்கு விதிக்கு சொல்கிற விளக்கம் இவ்வளோதான். அப்போ எப்பயுமே அசையாமல் இருந்துட்டேன்னா ஆகுள் தானே, ஜெயிச்சிடலாம்ல. அதுலேயே சொல்லிடுவார். அடுத்ததில் சொல்லுவார், பேதை படுக்கும் இளவுள். உனக்கு வந்து விதி ஒன்று அடிக்கணும்னு நினச்சிருச்சுன்னா உன்னை முட்டாளாக்கிறோன்டுவார். பேதைனா முட்டாள். அறிவு அகற்றும் ஆகலுள் உற்ற கடை. உன்னை தப்பிக்க வைக்கணும்னா உன்னை அறிவை விரித்து கொடுத்துருன்டுவார். அப்போ நீ என்ன தான் சிவனை வணங்கினாலும் சிவன் வந்து உன் அறிவை விரிக்கணும். இப்போ எங்களுக்கெல்லாம் ஜாதகம் எப்படி எனக்கு எப்பயோ முடிஞ்சு போச்சு. என் தாத்தா, எங்கள் அம்மாவுடைய தாத்தா தான் நல்ல ஜோதிடர், எனக்கு எழுதினவர் அவர் தான். எப்பயோ அந்த டேட்டு ஒரு 70 ரேஞ்சில் எழுதி அதில் பிடிட்டார். டேட்டு போட்டுட்டு இதுக்கு மேலே உனக்கு திசை கிடையாது, பிறவி நிறைவடைவான் அப்படின்னு போட்டார். எங்கே போச்சு அந்த விதி? மற்றவங்களுக்கு எழுதுனதெல்லாம் சொன்னபடி அவர் சொன்னபடி நடந்துச்சு. ஆனால் எனக்கு சொன்னது நடக்கலையே. ஏன்னா ஈசன் வந்து அந்த அறிவை அகற்றிட்டார். அறிவகற்றும் ஆகலுள் உற்ற கடை. அப்போ எனக்கு நோய் கிடையாது, வறுமை கிடையாது, மன உளைச்சல் கிடையாது, எந்த துன்பமும் கிடையாது. என் ஒர்க் ஷாப்பில் நான் வருந்தி வருந்தி கூப்பிடுறதுக்கு காரணம், அப்படிப்பட்ட மக்களாக மாறுங்கள். அப்படி மாறலைன்னு வச்சுக்கோங்க, நீ சும்மா அந்த நான் வந்து அங்கே உள்ள கூலிக்கு தான் உங்களுக்கு கட்டணம் போடுறேன். ஆனால் அதை கூட யோசிச்சிங்கன்னா என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, போய் ஒரு ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ண உடனே அவன் முதல்ல 1 லட்சத்தை கட்டுண்டுவேன். இந்த சூழ்நிலை வராமல் இருக்கணும்னா எங்கிட்ட கேட்டால் தான் முடியும், சும்மாலாம் நடக்காது. அதனால தான் நாங்கள் வந்து ஏதோ நான் வந்து அடிக்கடியெல்லாம் நடத்த மாட்டேன், எங்கேயோ 2 மாதத்துக்கு ஒருக்கு. இப்போ மாமல்லபுரத்தில் வச்சுருக்கேன், அது நவம்பர் 22, 23. எதுக்கு வச்சுருக்கேன்? உங்களுக்கு அந்த ஆகுல உணர்த்தணும், போகுள் இருக்கக்கூடாது. அறிவகற்றும் ஆகலூல எப்படி சிவனை இழுத்து அந்த அறிவை அகற்ற வைக்கிறதுன்னு. எனக்கு இந்த அறிவை கொடுக்கலன்னு வச்சுக்க, இயற்கை வைத்தியம்னா என்ன, ஹோமியோபதி வைத்தியம்னா என்ன, மருந்தில்லா மருத்துவம்னா என்ன, மூலிகை மருத்துவம்னா என்ன, அல்லோபதி தவிர எல்லாத்தையும் ஈசன் விலைக்கு சொல்லலைன்னா நான் என்னைக்கோ போய் சேர்ந்துருப்பேன். அதெல்லாம் சொன்னதுனால தான் அதுதான் அந்த பேராசிரியருக்கு ஈசன் சொல்லலை, அதனால் அவங்க புலம்புனாங்க. Right, okay. அதனால் ஐயா என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, விதியை ஜெயிக்கலாம்.
அதை ஜெயிக்கலான்றதை சொல்லிட்டார். ஆழ்வினிடமில்ல கடைசி குறள் ஊழையும் உப்பக்கம் காண்பருன்ட்டார். அப்போ அவர் விதியை பற்றி அவர் திருவள்ளுவர் கரெக்டாக அவர் கன்ஃபார்ம் பண்ணிட்டார். சரி, இந்த வினை இருக்கே அது தனிப்பட்டது, இண்டிவிஜுவல். விதி வந்து யூனிவர்சல், பொதுவானது. சமுதாயம் முழுக்க அந்த விதி இருக்கும், இயற்கை முழுக்க இயற்கை விதி இருக்கும். தனி மனிதனுக்கு அவனை சுற்றி சுற்றி அவன் குடும்பத்தை சுற்றி அந்த விதி இருக்கும். அந்த வினை இருக்கே இண்டிவிஜுவல், தனிப்பட்ட வினை. ஏன் வினை என்கிட்ட தான் நிற்கும். அது எந்த வழியில் வந்தாலும் வினை வினை தான். இதை அவ்வளவு சாதாரணமாக ஜெயிக்க முடியாது என்று திருவள்ளுவரே முடியாதுன்றார். எப்படி சொல்லுவார்? அதாவது வினைய இணைப்பகை உற்றாரும் உய்வர், தீவினை அச்சம்னு ஒரு அதிகாரம் 21, அதில் சொல்லுவார் 7வது குறளில், எந்த பகையை கூட நீ ஜெயிச்சிடலாம், ஆனால் வினைப்பகையை மட்டும் ஜெயிக்கவே முடியாது. இளங்கோவடிகள் சொன்ன மாதிரி ஊழ்வினை உருத்து வந்து ஊட்டும்னு எங்கே போனாலும் அந்த ஸ்மெல் பண்ணிவிட்டு மிசைல் வந்து அடிச்சுட்டு போகும். சில ஸ்மைலிங் மிசைல் இருக்குது, அது என்ன செய்யும், எங்கே எதிர்த்து வருதோ அப்படி வளைஞ்சு வளைஞ்சு அது போச்சுனாலும் வளைஞ்சு வளைஞ்சு போய் அடிக்கும். அது மாதிரி இணைப்பகை உற்றாரும் உய்வர் வினைப்பகை வியாது பின் சென்று அடும் அப்படின்றாரு. அதெல்லாம் பயமுறுத்துறது தான். அதே மாதிரி வெண வந்து காலடியில் நிழல் மாதிரி இருக்கின்றார். தீவினை செய்தார் கெடுதல் நிழல் தன்னை வியாது அடியுறைந்தற்று. நிழலை நீ பிரிக்க முடியாது, அது மாதிரி வினையை ஒன்றை விட்டு பிரிக்க முடியாது அப்படின்னு சொல்லிடுவார். சரி, அப்போ என்ன சார் செய்யறது? வினையெல்லாம் அப்போ ஜெயிக்க முடியாதா? அது கிடையாது. அது யாருக்கு முடியாதுன்னா, நீ வேதாந்தத்தை நம்பிட்டு அந்த வடமொழி சாமியார்கள் சொல்கிறத மட்டும் நம்பிட்டு இருந்தேன்னா உன்னால் முடியாது. தமிழன்ட்ட வரணும், தமிழ் திருமுறைகிட்ட வரணும். இப்போ சொல்கிறேன் பாரு, சொல்லட்டுமா? செயல்பட்டழிந்தது செந்தூர் வயல் பொழில் தேங்கடமின் மால்பட்டழிந்தது பூங்குடியார் மனம் மா மயிலோன் வேல்பட்டழிந்தது வேலையும் வெட்பும் சூரனும். இது கந்தர அலங்காரம். கடைசியாக சொன்னார் பாரு, அவன் கால்பட்டு அழிந்தது என் தலைமேல் அயன் கையெழுத்தேனர். அந்த வினையை உட்காந்து விடிய விடிய உட்காந்தானா பிரம்மா எழுதினாராம், அந்த பெருவரில் வச்சு முருகர் அழிச்சாராம். அவன் கால்பட்டு அழிந்தது என் தலைமையில் என் கையெழுத்தை. இது அருணகிரிநாதர் பாடினது. திருமூலர் என்ன சொல்றார் பாருங்க, தன்னை அறிந்த தத்துவ ஞானிகள், எவனுக்கு செல்ஃப் ரியலைசேஷன், இறைவனை டவுன்லோட் பண்ணுற ஆற்றல் வந்துருச்சோ, முன்னை வினையின் முடிச்சை அவிழ்ப்பர். பழைய வினை இருக்கே அந்த வினையை அந்த முடிச்சை அவுத்து எடுத்துருவான், பல வினையும் வராது. பின்னை வினையை பிடித்து பிசைவர். விளங்குதா? இனிமேல் வரக்கூடிய வினையும் காலி பண்ணிடுவாங்களாம். சரி, இதெல்லாம் எப்படி செய்வாங்கன்னு கேட்டால், சென்னையில் வைத்த சிவன் அருளாலே, தலையில் டவுன்லோட் பண்ண ஈசனுடைய அருளை வைத்து இந்த வினையெல்லாம் தூக்கி அடிச்சிருவாங்கன்றார். சரிதானா?
அது மாதிரி எல்லாருமே சித்தர்களும் பாடுவாங்க. சிவவாக்கியெல்லாம் சொல்லுவார், 5 3 8 அனாதியான மந்திரம். 5 5னா நமச்சிவாயா சிவாய நம, அது 5 எழுத்து. அதை உச்சரிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு 3 எழுத்து போடணும், ஓம். அந்த ஓம் ஆ உ எம் 3 எழுத்து. 5 3 8 அனாதியான மந்திரம். நெஞ்சிலே நினைந்து கொண்டு 100 ஜெபிப்பீரேல். அதை நல்லா உள்வாங்கிட்டு மூச்சோட கலந்து ஒரு நாளைக்கு குறைஞ்சது 100 முறையாவது ஜெபிக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா பஞ்சமா பாதகங்கள் 100 கோடி செய்யணும் பஞ்சு போல் பறக்கும் என்று நான் மறைகள் பண்ணுமேன்றுவார். ஏற்கனவே நீ செஞ்ச வினை பஞ்சமா பாதகங்கள் 100 கோடி வினை இருந்தாலும் பஞ்சு போல் பறந்துடும். அந்த ஓம் நமச்சிவாய அல்லது ஓம் சிவாய நம என்ற அந்த மந்திரத்துக்கு முன்னாடி 8 எழுத்துக்கு முன்னாடி எதுவும் நிற்காது அப்படின்னு சிவவாக்கியர் பாடுவார். எல்லா சித்தர்களும் பாடுவாங்க, எல்லா சித்தர்களும் பாடுவாங்க. குதம்பை சித்தர்கிட்ட போனீங்கன்னா இறைவனுக்கு பூரணன்னு பேர் வைப்பார் குதம்பை சித்தர். பூரணம் கண்டோரி பூமியிலே வர காரணம் இல்லையடி, குதம்பாய் காரணம் இல்லையடி, போங்காலம் நீங்க நட்பூரணம் கண்டோர்க்கு சாங்காலம் இல்லையடி, குதம்பாய் சாங்காலம் இல்லையடி. பரலோக கீதங்கள் இகலோக கீதங்கள்னு ஐயா ஒரு பென்ட்ரைவ் வெளியிட்டிருப்பேன், வாங்கி கேட்கணும். அதில் குதம்பை சித்தரை கேட்கணும், பாம்பாட்டி சித்தரை கேட்கணும். கேட்டால் தான் உங்களுக்கு அந்த தெளிவு வரும். அதுக்காகத்தான் இதெல்லாம் என்னோடய ரெக்கார்டு. இந்த பூமியில் வந்து நான் என்னென்ன வேலை செஞ்சேன்றதுக்கு ரெக்கார்டுக்காகத்தான் வெளியிடுறேன். இதில் நான் பார்த்து காசு பார்த்து என்ன பண்ண போகிறேன், அதிலெல்லாம் ஒன்றும் கிடையாது. அதனால் நல்லா தெரிஞ்சுக்குங்க, விதியும் வினையும் ஒரு கட்டத்தில் சந்திக்கும். கருமைய விதியில், தனி மனித விதியில் விதியும் வினையும் சந்திக்கும். அதே மாதிரி வினையை பொறுத்தளவில் அது சமுதாய வினை, பிரபஞ்ச வினை, இயற்கை வினை அப்படியெல்லாம் கிடையாது. வினைனா தனி மனித வினை தான். அந்த வினையை ஜெயிக்கணும்னா ஈசனை டவுன்லோட் பண்ணணும், வந்து உழைச்சி விட்டுருவார். வினை வரும், ஆனால் அதை தாங்குகிற அந்த சக்தி யானை மாதிரி சக்தியை கொடுத்துருவார், தூக்கி அடிச்சுட்டு போயிடலாம். அதனால் கர்ம வினையையும் விதியையும் நிச்சயம் வெற்றி கொள்ள முடியும். வாருங்கள், வெற்றி நிச்சயம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.